புதுச்சேரி சட்டப்பேரவை தலைவராக உள்ள வைத்திலிங்கம் கட்சி கூட்டத்தில் பங்கேற்றது மரபை மீறிய செயல் என இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் ஆர்.விஸ்வநாதன் குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரியில் செய்தியாளர்களை சந்தித்த ஆர்.விஸ்வநாதன், சட்டப்பேரவை தலைவர் பதவி என்பது அனைவருக்கும் பொதுவான பதவி என்றும் பேரவைத் தலைவராக உள்ள வைத்திலிங்கம் கட்சி கூட்டத்தில் பங்கேற்றது மரபை மீறிய
சார், நேற்றைய தினம் புதுச்சேரி கட்சியினுடைய
அது புதிய அரசாங்க அடிப்படையில்
செயலாகும் என்றும் தெரிவித்தார். புதுச்சேரியில் நிலவி வரும் நிதி சிக்கலை தீர்க்கும் வகையில் உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி துணைநிலை
சட்ட அமைப்புக்குள் இருக்கக்கூடிய விஷயத்தை விமர்சிப்பது என்பது ஒரு சரியான
அரசியல் கட்சியை சார்ந்த நம்ம பேசணும்னா பா பாஜகவினுடைய அணுகுமுறை அல்ல, ஒரு அரசியல் சார்பு நிலை என்ற அடிப்படையில்.
ஆளுநர் மற்றும் புதுச்சேரி முதல்வரிடம் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக மனு அளிக்க உள்ளதாகவும் ஆர்.விஸ்வநாதன் தெரிவித்தார்.
சபாநாயகர் தேர்வு செய்யப்பட்ட பின்னால் கட்சி கூட்டங்களில் கலந்து கொள்ளக்கூடாது. கட்சிக்காரர்களை சந்திப்பது வேறு, கட்சி கூட்டத்தில் கலந்து கொள்வது வேறு. அதில் இன்றைய சபாநாயகர் மாண்புமிகு வைத்திலிங்கம் கலந்து கொண்டிருப்பது மரபு மீறிய செயல் மட்டுமல்ல, அரசியல் சட்டத்துக்கும் விரோதமாக இருக்கிறது.